திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ். ஞானத்தில் ஞானமாகிய திருவாசகத்திலே திருவெம்பாவை என்ற ஒரு அற்புதமான பகுதி மணிவாசக பெருமானார் நமக்காக அருளி செய்திருக்கிறார். திருவாசகத்திலே பல பதிகங்களை நாம் பார்க்கிறோம். பெண்கள் விளையாடுகின்ற காட்சியை இறைவனோடு இணைத்து பாடுகின்ற ஒரு பாவனையாக நமக்கு அருளி இருக்கிறார். கோத்தும்பி என்ற வண்டினிடத்தை பேசுவது போல அமைந்திருக்கிறார். ஊஞ்சல் ஆடும்போது பெண்கள் பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே ஆடுவது போல பாடியிருக்கின்றார். அம்மானை ஆடுகின்ற பொழுது அந்த பெண்கள் பெருமானுடைய புகழை பாடிக்கொண்டே ஆடுகிறார்கள். இந்த காட்சியெல்லாம் நமக்கு படம் பிடித்து காட்டிய மணிவாசக பெருமானார் பெண்கள் பாவை நோன்பு நோக்கின்ற பொழுது, குளிக்கச் செல்லுகின்ற பொழுதும், ஒருவரை ஒருவர் எழுப்புகின்ற பொழுதும் பெருமானுடைய புகழை சொல்வதாக அமைந்தது இந்த திருவெம்பாவை என்ற அற்புதமான பதிகம். இந்த பதிகத்துல ஒவ்வொரு பாசுரத்திலும் எம்பாவா என்று முடிவதனால இந்த பதிகத்துக்கு திருவெம்பாவை என்ற திருநாமம் பெறப்பட்டது. இதுல ஏலோர் என்பது அசைச்சொல் என்று ஆன்றோர் பெருமக்கள் சொல்கிறார்கள். அதற்கு பொருள் இல்லை. ஆகவே எம்பாவாய் என்று நிறைகின்ற அந்த திருவெம்பாவை பதிகத்திலிருந்து திருவருளும் குருவருளும் துணை நிற்க ஒவ்வொரு பாசுரமாக சிந்திப்பதற்கு தலைப்படுவோம். அன்பர்களே, முதல் பாசுரத்துல ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான். ரெண்டு பெண்கள் வர்றாங்க. இன்னொரு பெண் வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிட்டு இருக்கிறா. அந்த தூங்கிட்டு இருக்கிற பெண்ணை கதவை தட்டி இந்த ரெண்டு பெண்களும் சொல்றாங்க, அம்மா, நாங்க பெருமானுடைய ஆதியும் அந்தமும் இல்லாத, தொடக்கமும் முடிவும் இல்லாத அந்த பெருமானுடைய புகழையெல்லாம் நாங்க பாடிக்கிட்டே வாரமே, அந்த பாடிக்கிட்டே வர்ற சத்தம் உன் காதுல கேட்கலையா? இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியா மாதே வளருதியோ? தூங்குவதை வளருதல் என்று ஒரு சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகளை தூங்குற பிள்ளைகளை அப்படியே இழுத்தோம்னா சொல்லுவாங்க வளரு வளரு வளருன்னு சொல்லுவாங்க. எங்க பகுதியில அந்த இது உண்டு. குழந்தைகள் தூங்கும்போது அப்படியே அந்த தூங்குற அந்த படுக்கையை நகர்த்தினா வளரு வளரு வளருமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பயப்படாத, தூங்கு தூங்குன்னு அர்த்தம். அதனால மாதே வளருதியோ அப்படின்னா வன்செவியோ நின் செவிதான். உன்னுடைய காதுகள் என்ன கேட்காம போச்சா? பெருமானுடைய புகழை கேட்பதற்காகத்தானே காதுகள். செவிகால் கேள்மின்களோ சிவன் எம்மிறை சம்பவள எரிவோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேள்மின்களோ என்று அப்பர் சாமி சொல்லியிருக்கிறாரு. உன் காது கேட்கலையா? மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே. நாங்க பாடிட்டு வர்றது எல்லா வீதியிலுமே கேட்குத. மைக் செட் இல்லாமலே இப்ப அவ்வளவு பாடி இருக்கிறாங்க பாருங்க. எல்லா வீதியிலுமே கேட்குத. அப்படி கேட்டும் விம்மி விம்மி மெய் மறந்து தூக்கத்துல அப்படி மறந்து போய் தூங்கிட்டு இருக்கிறியா? சில நேரத்துல பக்கத்துல என்ன நடந்தாலும் நம்ம எழுந்திருக்க மாட்டோம்.
சில பேர் லேசா ஒரு சத்தம் கேட்டா கூட எந்திரிச்சிருவாங்க. இன்னும் சில பேர் என்னைய மாதிரி உள்ளவங்க என்னன்னா அடிச்சு எழுப்புனா கூட எழுப்பு எழும்புறதில்ல. அப்படி தூங்கிட்டு இருக்கிறியம்மா, இந்த படுக்கையில, இந்த மலர் போன்ற இந்த படுக்கையில அப்படியே புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கிறியே, என்ன செய்யணும்னு தெரியாம தூங்கிட்டு இருக்கிறியே, ஏதேனும் ஆகாள் கிடந்தாள், ஒரு உணர்வும் இல்லாத மாதிரி தூங்கிட்டு இருக்கிறியம்மா, இதே எந்தோழி பரிசு, உன்னுடைய நிலைமை இதுதானா அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் எல்லாம் தூங்குகின்ற பெண்ணை பார்த்து பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதுல ஆன்மாவுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த உலகிலே இறைவனை பற்றி அறியாத ஆன்மாக்கள் அல்லது அறிந்து கொள்ள தலைப்படாத ஆன்மாக்கள், நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம் இல்லையா, இறைவனை நிந்திக்கின்ற ஆன்மாக்கள் கூட இருக்கின்றாங்க. அந்த மாதிரி இறைவனை அறிய தலைப்படாத ஆன்மாக்களை அறிந்து உணர்ந்த ஆன்மாக்கள் பாடுகின்ற பொழுது, அப்ப நம்முடைய இறைவன் எவ்வளவு கருணை உள்ளவன் தெரியுமா, எவ்வளவு பெருமை உள்ளவன் தெரியுமா, அந்த பெருமையெல்லாம் நாங்க பாடிக்கிட்டு வாரோம், நீ கேட்காம இப்படி இன்னும் இந்த உலக பந்தத்திலேயே உழன்று கொண்டு இருக்கிறாயே, நீ எப்ப மேல வந்து இறைவனுடைய திருவடியை சேர் சேர்ந்து வற்றாத பெருமை பெருன்பத்தை பெறுவது நீ எக்காலம்? இந்த உலக வாழ்க்கையே மலர்படுக்கைன்னு நினைச்சு அப்படியே புரண்டு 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 இங்கேயே பிறந்து இறந்து பிறந்து இறந்து புரண்டு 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 வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாயே, எப்ப நீ கடை தேற போற? இதான் உன் நிலைமையா? தயவு செய்து மேலே வா என்று ஆன்மாக்களுக்கு, சாதாரண ஆன்மாக்களுக்கு பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் சொல்வது போல இந்த பெண்கள் அந்த பெண்ணை எழுப்புகின்றார். இது முதல் பாசுரத்திலே மணிவாசக பெருமானார் நமக்கு அருளி செய்த காட்சி. நாளை தொடர்ந்து இரண்டாவது பாசுரத்தை சிந்திப்பதற்கு திருவருளை வேண்டுவோம். இந்த பாசுரத்தை நம் நகரிலே சங்கரன் கோயில் தெய்வ தமிழிசை செல்வர் பார்வதிநாதன் ஓதுவார் அவர்கள் குரலிலே இந்த பாசுரத்தை கேட்போம். அதை இரண்டாவது வீடியோவாக காண்போம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம்.